ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அக்கா இது மாதிரி வீடியோ நாங்களும் ஆன்சர் பண்ணுறோம், எங்கள் பேர் சொல்ல மாட்டேங்க, ஒரு அஞ்சு இல்லை பத்து பேர்னாவது சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பத்து பேர் பேர் சொல்லலாம், ஆனால் கதாபாத்திரத்துக்குள்ளே என்னால் கொண்டு வர முடியாது. அஹ் மூணு பேர் கொண்டு வரதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் கதையை நோக்கி போகிறப்ப புது புது கேரக்டரை இன்க்ளூட் பண்ணுறப்ப நமக்கு கதை கொஞ்சம் இதாகும். அதனால் மூணு பேர் பேரை தான் கதாபாத்திரத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். நான் பத்து பேர் வேணால் சொல்கிறேன், ஆனால் கதாபாத்திரத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு மூணு பேர் தான் வர முடியும். அதனால் கோச்சிக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா? நாளையிலேருந்து அஞ்சு இல்லை பத்து பேர் வின்னர், அதாவது கரெக்டாக பதில் சொன்ன ஃபஸ்ட்டு பத்து பேர் பேரை நாளையிலேருந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, நேற்று எபிசோடில் கரெக்டாக பதில சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்ட் வர அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? ராஜஸ்ரீ, பவித்ரா அண்ட் சாந்தி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நம்ம வீடியோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் நமக்கு சப்போர்ட் தேவை. தயவு செஞ்சு ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம். சரியா, இன்னைக்கான எபிசோடுக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
ஐயோ ஐயோ, நல்லா மாட்ட போறோம். இந்த அர்னால்டு இந்த ஊருக்குள்ள வந்துட்டான். இப்ப என்ன செய்ய போறானோ? என்ன வேற காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா. இதை நான் என்ன செஞ்சு என்ன பண்ண போறோம்? நம்மளே இங்க பிளான் பண்ணி மாமா வீட்டுல இருக்கோம். ஐயோ, அம்மா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொன்னேன் அம்புடுதான் என்ன கொன்னே போட்டுருமே. பாண்டி மாமாவை எப்படியாவது நம்ம வலையில விரிய வைக்கலான்னு பார்த்தா இந்த அர்னால்டு பையன் வந்து உயிர் எடுக்கிறானே, என்ன செய்யறது? அவனை ஊர் விட்டு ஓட சொல்லலான்னு பார்த்தா போய் தொலைய மாட்டானே. வீட்டுக்கே வந்துட்டான் இன்னைக்கு புர்கா போட்டு. இன்னும் நாளைக்கு புர்கா இல்லாம வந்து நின்னா அம்புட்டு தான் பெரிய மாமாட்ட மாட்டணும்னா சங்கு தான். இப்ப என்ன பண்றது? இந்த அர்னால்டுக்கு ஒரு வழியை கட்டணுமே.
ஹாய் பேபிமா.
ஐயோ, இவன் என்ன ஜன்னல் வழியா வந்திருக்கான்? ஏ அர்னால்டு, எதுக்கு இங்க வந்த?
ஜோதிமா, உன்னை பக்கதான் ஜன்னல்லையே ஏறி வந்தேன். எப்படி?
ஐயோ, இந்த பைத்தியக்கார வீடு வரைக்கும் வந்துட்டானே. என்ன அர்னால்டு இப்படி பண்ற? நான் தான் அப்பதான் பாத்துட்டு வந்தேன்ல, திரும்ப எதுக்கு வீட்டுக்கு வந்த?
இல்ல பேபி, உனக்கு தான் இது மாதிரி சுவாரஸ்யம்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் திருட்டுத்தனமா வந்தேன், யாருக்கும் தெரியாம. காதலர்களுக்குள்ள இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே.
என்ன அர்னால்டு? ஐயோ, எங்க அம்மா வர நேரம் ஆயிடுச்சு, நீ இங்க இருந்து போ போ.
என்ன ஜோதி, எப்ப பார்த்தாலும் என்னை துரத்திக்கிட்டே இருக்க. சென்னையில இருக்கப்ப மட்டும் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட போன்ல பேசிக்கிட்டே இருப்ப, வெளியே போலாம் வெளியே போலான்னு. எத்தனை தடவை நைட் ரைடிங் போயிருக்கோம். இப்ப நைட்டு பார்க்க கூட உனக்கு பிடிக்கலையாடி?
அர்னால்டு, நான் எத்தனை முறை உன்கிட்ட சொல்றது, இது ஒண்ணும் மெட்ராஸ் கிடையாது, இது எங்க ஊரு. ஐயோ, எங்க மாமா எது பார்த்துட்டா அம்பிட்டுதான். முதல்ல இங்க இருந்து இறங்கு போ, தயவு செஞ்சு.
நான் போறேன், அதுக்கு முன்னாடி இந்த அர்னால்டுக்கு ஏதாவது கூட.
விளக்கு மத்தாடி தான் கொடுக்கணும். ஏ அர்னால்டு, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு, எங்க அம்மா வந்துட்டா அம்பிட்டு தான்.
போ ஜோதிமா, நீலாம் இப்ப ரொம்ப மோசமாயிட்ட, என்னை துரத்துறதுலயே இருக்க, உனக்கு என் மேல பாசமே இல்லை.
அர்னால்டு, எத்தனை தடவை சொல்றேன், தயவு செஞ்சு போ. யாராவது பார்த்துட்டு போறாங்க, இறங்கு இறங்கு, தயவு செஞ்சு போ.
சரி சரி, போறேன் போறேன். ஆனா நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ, இந்த அர்னால்டுக்கு இந்த ஜோதி தான், சரியா?
நான் தான் வீட்ல பேசுறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இறங்கு இறங்கு.
சரி சரி, நான் இப்ப போறேன், ஆனா திரும்ப வருவேன். வரட்டுமா? பாய் பேபிமா, லவ் you உம்மா.
சரி போ போ போ.
ஜோதிமா, நாளைக்கு மீட் பண்ணலாம், ஓகேயா?
சரி போடா. அப்பா, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படியோ அனுப்பிச்சிட்டோம்.
ஏய், யாரு அவன்? எதுக்கு இங்க வந்தா? யாரு? ஐயோ, என்னடி பண்ணி வச்ச?
எம்மோ, யாருன்னு தெரியலம்மா, யாரோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டாங்க.
அடியே, அட்ரஸ் மாதிரி வீட்டுக்கு வருவாங்க, ஜன்னல் ஏறி மேலேயா வருவாங்க? நானே ஒரு கேடி, என் காதுலே பூச்சுத்திரியா? யாரு அவன்? சொல்லுடி ஒழுங்கா.
சொல்லிடுறேம்மா சொல்லிடுறேம்மா. அவன் பேரு அர்னால்டு. நான் சென்னையில இருக்கும்போது அவனும் நானும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்களா? அது சரி, அவன் எதுக்கு இப்போ இங்க வந்திருக்கான்? அது இல்லாம ஜன்னல் ஏறி உன்னை பார்த்துட்டு போறான், யாராவது பார்த்தா என்ன ஆகுறது?
எம்மோ, நான் ஃப்ரெண்டா தாம்மா பழகுனேன். ஆனா அவன் இப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், என் கூட சுத்தின இல்லை எல்லாட்டையும் சொல்லிடுவேன் அப்படி இப்படிங்கிறான்.
என்னடி சொல்ற ஜோதி? கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறானா? ஏன்டி இப்படி பண்ற? உன் மாமனுக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான். நம்மளே இங்க எப்படிலாம் ராம ஆடி நிக்கிறோம். ஆ, இந்த சொத்துக்காக நீ பாண்டிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிக்கிற, இப்ப இவ்வளவு வந்து நிக்கிறான், என்னடி பண்ண போற?
எம்மோ, அதாம்மா எனக்கும் ஒன்னும் புரியல, என்ன செய்யுதுன்னே தெரியலம்மா. இவ ஏதாவது சொல்லிட்டானா போச்சு, இவன் வேற போற மாதிரியே தெரியல. இதுக்கு என்னம்மா பண்றது?
ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப கடைசி நேரத்துல வந்து கேளு, ஏன்டி இப்படி இருக்க? ஐயோ ஐயோ ஐயோ, சொத்தும் பயிருமே, இப்ப என்ன பண்றது?
எம்மோ, கத்தாதம்மா கத்தாதம்மா, யாருக்கு அதுல இருந்து விழுந்துற போகுது.
ஆமா, இப்ப நான் கத்தி தான் யார் கல்யாணம் விழ போதா? இவன் மட்டும் ஜன்னல் ஏறி வந்து பார்த்துட்டு போனதை யாராவது பார்த்தா அம்புடுதான். அந்த தமிழ் செல்வி வேற பூனை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு இருக்கா, பார்த்தா போட்டு விட்டுருவா. ஏன்டி இப்படி பண்ற?
நான் என்னத்தம்மா கண்டேன், அங்க நான் ஃப்ரெண்டா தாம்மா பழகுனேன். அங்க எங்க கொஞ்சம் சுத்தணும், கொஞ்சம் பொருள்லாம் வாங்கி கொடுத்தான் செலவு பண்ணி, அம்பிட்டுதான்.
என்னடி அவ்வளவு சாதாரணமா சொல்ற? அவன் செலவு பண்ணியிருக்கான்னு வேற சொல்ற. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, ஏதாவது பண்ணணுமா?
சரி சரி, அவன்கிட்ட எதுவும் கோவமா பேசிடாத, கொஞ்சம் பொறுமையா இரு. அவனை எப்படி டீல் பண்றதுன்னு யோசிப்போம். நீ பாட்டுக்கு ஏதாவது கத்தி கத்தி பேசிட்டேன்னா அவன் பாட்டுக்கு இங்க வந்து உண்மையெல்லாம் சொல்லிட போறான். சரியா?
சரிம்மா. அர்னால்டு, உனக்கு இருக்குடா.
தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம், வாசம் எங்கும் ஆசையம் நனனா.
என்னங்க இன்னும் தூங்கலையா? போனே பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல தமிழ், சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். சரி வா, இப்பதான் வேலை முடிஞ்சா வந்து உட்காரு.
ஆமாங்க, கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடந்துச்சு, அதான் கழுவி வச்சுட்டு வந்தேன். இப்ப கழுவினாதான் காலையில ஈஸியா இருக்கும்ல, அதான்.
ஏன் தமிழ், உனக்கு எத்தனை தடவை சொல்றது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாதன்னு. சித்தனை தடவை சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டல.
ஏங்க அதே சொல்றீங்க? வீட்டுல நான் சும்மா தானே இருக்கேன், செய்யறதுனால ஒரு தப்பும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நீங்க தூங்குங்க, உங்களுக்கு பால் எதாவது எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் வேணாம் வேணாம், நீ சுட்ட பூரியை சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கு, வேணாம் வேணாம்.
எங்க நீங்க மூணு தான் சாப்பிட்டீங்க.
ஏண்டி நைட் நேரத்துல அம் அதுக்கு மேல எப்படி சாப்பிட முடியும்? அதுவே வயிறு ஃபுல்லா இருக்குடி.
ஏங்க கைய கொடுங்க. என்னங்க கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிருக்கு?
அது ஒண்ணும் இல்ல, விடு தமிழ்.
ஏங்க கையை நீட்டுங்கன்னு சொன்னேன்.
ஒண்ணும் இல்ல தமிழ், ஸ்பேனர்லாம் பிடிக்கிறேன்ல, அதான் இப்படி இருக்கு.
ஏய் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட?
இல்லைங்க, நீங்கள் எனக்காக தானே இந்த வேலைக்கெல்லாம் போறீங்க. உங்கள் கையெல்லாம் பாருங்க எப்படி காப்பு காய்ச்சி போய் இருக்குன்னு.
ஏய் சீ, அதனால என்ன, வேலை பார்த்தா எல்லாம் அப்படிதான் ஆகும் கையெல்லாம். அதனால என்ன, நான் மட்டுமா அந்த உலகத்திலே வேலை செய்கிறேன்?
அப்படி இல்லைங்க, நீங்கள் எப்படி இருந்தீங்க இந்த வீட்டில்? ராசா மாதிரி இருந்தீங்க, எந்த வேலையும் செய்யாமல் நல்லா இருந்தீங்க. ஆனால் என்னை கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து தான் உங்களுக்கு இப்படி கையெல்லாம் பாருங்கள் அப்படியே மெது மெதுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு.
ஏய் சீ விடு, உழைக்காமே உட்காரதுக்கு இப்படி சம்பாதிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ சந்தோஷமா இருக்கில்ல, அது போதும். நான் என்ன பிறக்கும் போதே பணத்தோடவா பிறந்தேன்? எல்லாம் ஒரு காலம் மாறதான் செய்யும்.
அப்படி இல்லைங்க, நீங்கள் பேசாமல் அந்த ஜோதியவே கல்யாணம் பண்ணியிருந்தா நீங்கள் எப்போதும் போல் இந்த வீட்டில் ராஜா மாதிரி இருந்திருக்கலாம்ல. என்ன கல்யாணம் பண்ணி போய் தான் இப்படி மெக்கானிக்காக இருக்கீங்க.
தமிழ், இப்போ நான் ஜோதியை கல்யாணம் பண்ணா இந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பேன் எனக்கு தெரியாதுடி. ஆனா உன்னை கல்யாணம் பண்ணதுனால தான் இவ்வளவு நான் சந்தோஷமா இருக்கேன்.
ஏங்க என் மேலே இம்புட்டு பாசம் வச்சிருக்கீங்க?
நீ உண்மையுமே ரொம்ப நல்ல பொண்ணுடி. உன்னை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? ஏ தமிழ், எதுக்குடி நீ அழுகுற? எந்திரி.
ஒன்றும் இல்லைங்க.
ஏ தமிழ், இங்க பாரேன், எழுந்து என்ன பாரு. எதுக்கு இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க?
இல்லைங்க, நான் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சுல்ல. இந்த வீட்டில் எந்த உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அப்பாவும் உங்ககிட்ட பேசுறதில்ல, நீங்களும் கஷ்டப்பட்டு எனக்காக வேலைக்கு போறீங்க. இதெல்லாம் பார்க்க சங்கடமாக இருக்குது. ஒரு மனைவி வந்தால் புருஷன் நல்ல நிலைமைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் துரதிருஷ்டசாலி, உங்களை எல்லாத்தையும் இழந்து நிற்க வச்சிருக்கேன்.
ஏச்சி, நீ அதெல்லாம் நம்புவியா? அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும். நீ எவ்வளவு நல்ல பொண்ணு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அது போதும். உன் கூட வாழ்றதே எனக்கு போதும்.
எங்கள் ஆத்தா அப்பா கூட என்னை இப்படி பார்த்துக்கிட்டதில்ல. நீங்கள் என்னை எப்படி பார்த்துக்கிறீங்க தெரியுமா? பணக்காரனா திமிரு பிடிச்சவன் அப்படி இருப்பான் இப்படி இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்ககிட்ட கொஞ்சம் கூட அந்த இது கிடையாதுங்க. இது பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழ், எனக்கு பணம் காசுலாம் முக்கியம் இல்லடி. என்ன எங்க அப்பா என் மேல கோவமா இருக்கிறது தான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அதுவும் கொஞ்சம் நல்லா சரியா போயிடும்னு நம்புறேன், அவ்வளவுதான். மத்தபடி வேற ஒன்றும் பணம் காசுலாம் வரும் போகும், அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை தமிழ். நீ சந்தோஷமா இருக்கணும், அதாண்டி எனக்கு வேணும். தயவு செய்து அழுவாத கண்ணத்தோட.
ம் சரிங்க.
நீ துரதிருஷ்டசாலிலாம் இல்ல, எனக்கு கிடைச்ச தேவதை அதிர்ஷ்டசாலி, சரியா? நீ அப்படிலாம் இனிமே சொல்லாத.
எங்கள் ஐயன் கூட அப்படிதான் சொல்லுவார், என்ன அதிர்ஷ்டசாலி பொண்ணுன்னு.
உண்மையிலுமே நீ அதிர்ஷ்டசாலி தான், சரியா? பாரு, இனிமே நம்ம என்ன நிலைமைக்கு போக போறோன்னு கண்டிப்பா நான் சம்பாரிச்சு உன்னை நல்ல நிலைமையில நான் வச்சுக்குவேன், சரியா? இதெல்லாம் நினைச்சிட்டு கவலைப்படாத. சரி வா, தூங்கலாமா?
ம் சரிங்க.
டேய் பாண்டி, தமிழ்ச்செல்வி தான் உன்னை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டா. இன்னும் ஏன் அவளை ஒதுக்கி வச்சிட்டு இருக்க? பேசாம வேணா வேணாம், நம்மளா ஏதாவது நினைச்சோன்னா தப்பா நினைச்சுக்கிட்டானா? வேணாம் வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டும்.
ஏங்க நீங்க தூங்கலையா? நான் வேணா கீழே படுத்துக்கவா?
இல்ல தமிழ், நான் எப்போதும் போல நானே கீழே படுத்துக்கிறேன், நீ தூங்கு. பாண்டி, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறோமோ? ம்.
சிந்த பாக்கு டம் டம்.
சின்ன பாக்கு டம் டம். ஏய் இசை, பள்ளிக்கூடத்துக்கு போலியா நீ? உட்காந்து ஏதோ ப்ளூஸ் மாதிரி பெணாத்திட்டு இருக்க.
ஏன் அத்தா உனக்கு எத்தனை முறை சொல்றது, இன்னைக்கு பள்ளியோட லீவு, எனக்கு காலாண்டு படிச்சு நடக்குதுல, அதனால படிக்கிறதுக்கு லீவ் விட்டுருக்காங்க.
ஆமால சொன்னில, மறந்துட்டேன்டி.
போ அத்தா, உனக்கு ஓயாம சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? போ, நான் படிக்க போறேன்.
ஆவுனா படிக்கிறேன் படிக்கிறேன்னு புஸ்தகத்தை எடுத்துட்டு உட்காந்துருக்கேன், ஆனா என்னத்தை படிக்கிறேன்னு தெரியல.
இசை இசை
வாடி ராஜஸ்ரீ. என்னடி ராஜஸ்ரீ இந்த பக்கம்?
லதாத்த நானும் இசை சேர்ந்து படிக்கலான்னு வந்தோம்.
விளங்குச்சு போ.
ஆத்தா ஏன் ஆத்தா அப்படி சொல்ற?
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சு கிழிச்சிங்க. அவ படிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, இதுல நீ சேர்ந்து படிக்க போறியா? போ போ.
ஏ நீ வாடி ராஜஸ்ரீ.
சரி சரி, ரெண்டு பேரும் படிங்க. அப்புறம் உங்க அப்பா கழனிக்கு போயிருக்காரு. உங்க அப்பாயி வந்து முதியோர் பணம் வாங்கிறதுக்காக போயிருக்கு. சரியா? நான் இந்த இவ்வளோ வர சொல்லியிருக்கேன் ரேஷன் கடைக்கு போறதுக்கு. நானும் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சரியா? அக்கா அக்கா வாடி சாந்தி, உள்ள வா. என்ன லதாக்கா இன்னும் கிளம்பாம இருக்க? ரேஷன் கடைக்கு போகணும்னு சொன்ன, அங்க கூட்டம் வந்திருக்கா. இருடி சாந்தி போகலாம். வீட்டில் அம்புட்டு வேலை, எல்லா வேலையும் நான் ஒத்தாளா பார்த்துட்டு இருக்கேன்ல, கடை வேற வச்சிருக்கேன்ல, அதான் இரு போகலாம். சரி சரி, சீக்கிரம் கிளம்புக்கா போவோம். ஆ சரிடி சாந்தி, சத்த உட்கார் இருந்த புடவைய மாத்திட்டு வந்துடுறேன். சாந்தி காப்பி டீ எதுவும் குடிக்கிறியாடி? ஐயோ வேணாக்கா, இப்பதான்க்கா குடிச்சிட்டு வந்தேன். என்ன இசை பள்ளியோட லீவா அன்னைக்கு?
ஆமாத்த, காலாண்டு பரீட்சை நடக்குது, அதான் லீவு. இது என் ஃப்ரெண்டு ராஜஸ்ரீ சேர்ந்து படிக்கலான்னு வந்தா.
தெரியும் தெரியும், ராஜஸ்ரீ தெரியாதா? நம்ம முகன கடைக்காரர் வச்சிருக்காரு, அவரோட பொண்ணு தானே?
ஆமா சாந்தி அத்தை.
சரி சரி, படிங்க படிங்க. எக்கோ லேட்டா அதுக்கா வாக்கா, அப்புறம் கூட்டம் வந்துட்டா அது மண்ணெண்ணெய் தீந்துச்சு சக்கரை தீந்துச்சுன்னு சொல்லுவான். வாக்கா வரசா. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்டி, அம்பிட்டு தான் அம்பிட்டு தான் போமா. ஏய் இசை, வீட்டை பத்திரமா பாட்டுக்கோ, வீட்டில் யாரும் இல்லை சொல்லிட்டேன். அங்கிட்டு இங்கிட்டு வீட்டை திறந்து போட்டு ஓடிடாத, நான் வர வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கணும் சரியா?
சரி அத்தா, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். படிக்க வேண்டியது நிறையா இருக்கு.
ஏன்க்கா அந்த பிள்ளை என்ன சின்ன பிள்ளையா? அதெல்லாம் நீ பார்த்துக்குவா இசை, நீ வா போவோம். சாந்தி உனக்கு அவளை பற்றி தெரியாதுடி, தெரியாம தான் பேசுற. சரி வா போவோம். ஏன் பத்திரமா பார்த்துக்கப்ல.
சரி அத்தா, போயிட்டு வா போயிட்டு வா. அப்பா ஆத்தா போயிடுச்சு. ஏய் இசை, எனக்கு தமிழ்ல சிலப்பதிகாரம் தாண்டி புரியவே இல்லை, அதை மட்டும் சொல்லி குடுறி. சரி சரி சொல்லித்தரேன், முதல்ல புஸ்தகத்தை மூடு. நீ சாப்பிட்டியா? உனக்கு பசிக்குதா? ஆ சாப்பிட்டேன்டி, கஞ்சி சாப்பிட்டு வந்தேன். கஞ்சி தான் சாப்பிட்டியா ராஜஸ்ரீ? சரி சரி, நான் அண்ணாச்சி கடையில் அம்மாக்கு தெரியாம நூடுல்ஸ் வாங்கி வச்சிருக்கேன், நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடலாமா? ஏய் இசை என்னடி சொல்ற? நம்மளா? ஏய் எப்படி அடுப்பு பற்ற வச்சு செஞ்சு சாப்பிட்றது? வேணாம் வேணாம், உங்க ஆத்தாக்கு தெரிஞ்சிச்சு அப்படிதான். அடியே அது டூ மினிட்ஸ் நூடுல்ஸ் டீ, ரெண்டே நிமிஷத்துல அந்த ஆயிடும். எங்க ஆத்தா வரத்துக்குள்ள செஞ்சு பாத்திரத்துல கழுவி வச்சிருவோம். வாடி செஞ்சு சாப்பிடலாம், ஆசையா இருக்குடி. ராஜஸ்ரீ வா ராஜஸ்ரீ. இசை எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, சின்ன பிள்ளைங்க அடுப்புக்கிட்டே போகக்கூடாதுன்னு சொல்லுவோம் எங்க ஆத்தா, அதனால போகக்கூடாதுடி. ஏய் ராஜஸ்ரீ, நம்ம என்ன சின்ன பிள்ளைங்களா? நம்மளாம் பெரிய பிள்ளைங்க தான். வா வா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நான் செஞ்சு தரேன், டூ மினிட்ஸ்ல ஆயிடும் வா. ஐயோ இன்னைக்கு என்ன வில்லங்கத்துல இறக்கி விட போறாளோ. ஏ ராஜஸ்ரீ வா வா. ஆ வரேன் வரேன் வரேன்.
அடி மொட்டச்சி, என்ன பலமா சாப்பிட்ட போல, நல்லா வேப்ப வேப்பமா விடுற.
யோ அட நீ வேற யாயா, உன் மரும வந்த நெட்ட கொக்கி இருக்கா பாரு, காலையிலே பொங்கல்னு என்னத்தை கலந்து போட்டாலும் ஒரே வேப்பமா வருது, நெஞ்ச கரிக்குது. ஓ
ஏண்டி அதே பொங்கலை தான் நானும் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகலையே.
மனுஷங்களுக்கு தான் ஆகும், மாட்டுக்கெல்லாம் ஆகாது எதுவும்.
அப்புறம் ஏன் உனக்காச்சு?
யோ சும்மா ரியா, கடுப்பு கிளப்பாத, அப்புறம் பாத்துக்க வேற மாதிரி ஆயிடும்.
அடியே மொட்டச்சி, பொங்கல்லாம் அளவா சாப்பிடணும். நீ குண்டா குண்டா சாப்பிட்டா பின்ன நெஞ்ச கறிக்காம என்னத்த கறிக்கும்?
யோ நல்ல பசின்னு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டேன், அதனால என்னப்ப?
ரெண்டு ஸ்பூனா ரெண்டு கரண்டியா?
யோ வாய முடியா. ஏய் மருமவளே மருமவளே, சுடு தண்ணி கொண்டு வர சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது, கொண்டு வாடி.
இந்தாங்க அத்தை, ஹாட் வாட்டர்.
அடியை நெட்ட கொக்கு, பொங்கல் என்னதை போட்டு தொலைச்சியோ ஒரே நெஞ்ச கருப்பு. குடு, இதுல இங்கிலீஷ் பீஸ் வேற, இங்கிலீஷ் பீஸ் ஆட்டு வாட்டறான் குடுறி. ஓ அப்பா. அடியை நெட்டுச்சி, மதியம் சூடா மிளகு ரசம் வச்சிரு சரியா? ஒரே நெஞ்ச கரிப்பா இருக்கு, ரசம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சரிங்க தேய், அப்படியே செஞ்சிடுறேன்.
அம்மா அம்மா
வாடா சுரேஷ், என்ன
அம்மா, உங்ககிட்டலாம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லுடா.
நான் திரும்ப வெளிநாடு போலான்னு இருக்கேன்.
என்னது திரும்ப வெளிநாடா? எப்படி பாரிஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மெட்ராஸ்ல இருக்க பாரிஸ்ல போய் பாய் வித்துட்டு வந்தியே, அதோட இவளையும் புடிச்சிட்டு வந்தியே, அந்த மாதிரியா?
ஏம்மா நான் சொல்றதை கேளுமா, நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இங்க வேலை ஒன்றும் செட் ஆக மாட்டுது. நான் வெளிநாடு போய் சம்பாதிக்க போறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், அதனால அவன் கூட நானும் போலான் இருக்கேன்.
சுரேஷ் என்ன சொல்றீங்க? வெளிநாடு போறீங்களா? என்ன விட்டுட்டு போறீங்களா?
அடியே நெட்ட கொக்கு, இருடி முதல்ல. உடனே உன்னை விட்டுட்டு போறியா கிட்டுட்டு போறியான்னு உடனே ஆரம்பிச்சிருவியே உன்னோட ஆட்டத்தை. இரு, ஏன்டா இங்க விட்டுட்டு எதுக்குடா வெளிநாடு போற?
ஆமா கூலு, எதுக்கு கூலு, இங்கே இரேன், எதுக்கு வெளிநாடுலாம் போற? எப்பா இங்க இருந்து நான் என்னத்தை சம்பாதிக்கிறேன், ஒரு வேலையும் செட் ஆக மாட்டுது. அது இந்த கிராமத்துல இருந்து என்னால ஒன்றும் செய்ய முடியல. நான் வெளிநாடு போய் சம்பாதிக்க போறேன். சீக்கிரம் நம்ம வீடு கட்டலாம், பணக்காரங்களா ஆயிடலாம்ப்பா.
டேய் மவனே, என்னடா சொல்ற?
ஆமாமா, நம்ம கவியரசன் இருக்கான்ல, அவன் வெளிநாட்டுக்கு போய் இப்ப வீடு கட்டிட்டான், சொந்தமா கார் வச்சிருக்கான், நகை நட்டு வச்சிருக்கான், எல்லாம் வாங்கிட்டான். நானும் போலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
சுரேஷ் வேணாம் சுரேஷ், என்னை விட்டு போகாதீங்க சுரேஷ். நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
அடியே மருமகளே, உன் பெர்ஃபார்மன்ஸ்லாம் உன் போன்ல வச்சுக்க, இங்க பண்ணாத சரியா? முதல்ல அவன் என்ன சொல்றாங்கிறத கேளு. ஏன்டா நிஜமாவே போலான்னு முடிவு எடுத்துட்டியா?
ஆமாமா, நான் முடிவு எடுத்துட்டேன். ஆனா அதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும்.
பணமா? எண்பது ரூபா?
ரெண்டு லட்ச ரூபா கட்டணுமாமா. அடியாத்தி, ரெண்டு லட்சமா?
அதானே, ரெண்டு லட்சம் ரூபா கட்டணுமா?
ஏமா ஏமா ரெண்டு லட்ச ரூபா கட்டி போனா நாலே மாசத்துல எடுத்துடலாமா? சொன்னதை கேளுமா.
என்னடா சொல்ற, நாலே மாசத்துல ரெண்டு லட்சம் எடுத்துடலாமா?
ஆமா, அங்க எனக்கு எழுபது எண்பதாயிரம் சம்பளம் கிடைக்குமா, நாலே மாசத்துல எடுத்துடலாமா. அதுக்கப்புறம் வர காசுல நம்ம வீடு கட்டலாம், பங்களா கட்டலாம், இந்த ஊர்ல பெரிய பணக்காரங்களா ஆகலாமா.
ஏ கூல் சுரேஷ், நெசமாவாடா சொல்ற?
சுரேஷ், காசு பணம்னா நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும்ல, அப்படித்தானே சொல்லுவீங்க நீங்கள். இப்போ எதுக்கு அதெல்லாம் வேணாம், இருக்கிறத வச்சு இங்கே இருக்கலாம்.
ஆமா ஆமா, இந்த நெட்டை கொக்கி சொத்து பத்து தூக்கிட்டு வந்திருக்கா உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அடியை மருமவளே, ஒன்னுத்துக்கும் பிரோஜனம் இல்ல. பிச்சைக்கார தாத்தா கூட்டிட்டு வந்த பிச்சைக்காரனா? ஒரு பொட்டு நகைக்கு வக்கு இல்ல, இங்க இருந்து என்ன குண்டு சட்டியில குதிரை ஓட்ட சொல்றியா நீ? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சுரேஷ், நீ ஏற்பாடு பண்ணுடா.
ரீட்டா, ஒரு ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷம் இருந்துட்டு வந்துட்டா அப்புறம் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். சொல்றதை கேளு.
இல்லை சுரேஷ், நான் என்ன சொல்கிறேன்னா,
ஆமாண்டா மவனே, மருமக சொல்றது சரிதான். குடும்பத்தோட ஒன்னா இருக்கிறதோட நீ எதுக்கு வெளிநாடு போற? இங்கேயே ஒரு நல்ல வேலைக்கு போடா.
யோ சொட்டை, இங்கெல்லாம் வேலைக்கு போனா ஐயாயிரத்துக்கு மேலே சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. அங்க ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் தராங்களாம், தெரியுதுல? அவன் போய் சம்பாரிச்சிட்டு வரட்டும். உன்ன மாதிரி வெட்டியா வீட்லயே உட்காந்துருக்க சொல்ற?
ஏ பொண்ணு வந்து நம்மளே ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். அவனுக்கு இப்பதான் கல்யாணம் இருக்கு. பாவம் அந்த பிள்ளை இப்பதான் மருமகளா வந்திருக்கு. இப்ப வாழ வேண்டிய வயசுல எதுக்கடி விட்டுப்புட்டு வெளிநாட்டுல?
ஆமா ஆமா, ஊர்ல எவ்வளவுமே புருஷன் விட்டு இருக்கிறது இல்லையா என்ன? அதிசயம்தான். அதெல்லாம் ரெண்டு வருஷம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஓடிடும். சுரேஷ், நீ ஏற்பாடு பண்ணுடா.
சரிம்மா, இப்ப ரெண்டு லட்சம் பணம் வேணுமே.
பணம் தானே, நான் ஏற்பாடு பண்ணி தரேன், நீ போய் பேசிட்டு வா.
சுரேஷ், நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க.
அடியே உள்ள பொடி, போய் சமைக்கிற வேலையை பாரு. சுரேஷ் கிரேஷ் பொடி.
ஏன் பொண்ணு வந்து இப்படி பண்ற? பாவம் உள்ள அந்த பிள்ளை, அந்த பிள்ளை புருஷனோட இருக்கணும்னு நினைக்காதா?
ஆ, என் மவன் நான் ஒரேடியா இன்னொரு இழுத்துட்டா ஓட போறான். வருவான் வருவான் அதெல்லாம். சுரேஷ் நீ போய் ஆக வேண்டிய காரியத்தை பாரு. எப்படியும் என் மவன் நிஜமாவே வெளிநாடு போயிட்டான். அப்புறம் இந்த ஊருக்குள்ள நம்ம தான் ராணி, எல்லாம் நம்மளை தேடி வருவாளுகள்ல. வரட்டு வரட்டு.
ஏய் எனக்கு என்னமோ இசை பயமா இருக்குடி, வீட்டில் பெரியவங்க இல்லாம அடுப்புக்கிட்ட வருது. ஏய் நான்லாம் நிறைய தடவை செஞ்சிருக்கேன், டீ காப்பிலாம் போட்டிருக்கேன், பயப்படாத, டூ மினிட்ஸ்ல ஆயிடும். இரு. பாத்தியா, இதான் அந்த நூடுல்ஸு பாரு, வெந்துட்டு இருக்கு. வெந்தோடனே சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ஏய் ராஜஸ்ரீ, இதுக்கு முன்னாடி இந்த நூடுல்ஸ் சாப்பிட்ருக்கியா? ம் இல்லை, எங்க ஆத்தா சொல்லும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது கெடுதல்னு. அது அடிக்கடி தாண்டி சாப்பிடக்கூடாது, எப்பயாவது ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் ஆத்தாவும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிடுச்சு. நான் தான் உண்டியலில் சேர்த்து வச்ச காசு எடுத்து அண்ணாச்சி கடையில் வாங்கினேன். ஆனால் அதை செய்ய நேரமே இல்லை தெரியுமா, யாராவது வீட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதான் இன்னைக்கு செய்யலான்னு செஞ்சேன். நல்லா இருக்குமாடி? தெரியல, ஆனால் புழு மாதிரி இருக்கு, வாயில வச்சு உறிஞ்சாவே உள்ளே போயிருமாண்டி. ஏண்டி ராஜஸ்ரீ, என்ன இருந்தாலும் வீட்டில் அம்மா அப்பா செஞ்சு கொடுத்தாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்றதே ஒரு டேஸ்ட் தானே. ஆமாண்டி இசை, நாளைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் செய்வோம், நம்ம நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டோன்னு. சரியா? சரிடி சரிடி. என்ன கருகுல வாடை வருது? ஆமா, ஏய் புகையா வருதுடி. ஐயையோ கருகிருச்சுடி ராஜஸ்ரீ. ஆமாண்டி, வீடெல்லாம் புகையா வருது, என்னடி பண்றது தெரியலையேடி. என்ன வீடெல்லாம் ஒரே புகை மூட்டமா இருக்கு. இசை இசை, ஐயோ உங்க ஆத்தா வந்துட்டாங்கடி.
ஏ இசை, என்னடி பண்ணிட்டு இருக்க? வீடுல ஒரே புகை மூட்டமா இருக்கு, அடுப்புக்கு ரெண்டு என்னடி பண்ணிட்டு இருக்க? ஐயோ ஏதோ கருக விட்டுட்டு இருக்க, என்னடி செஞ்ச? அத்தை அத்தை நான் இல்லத்த, இசைதான் நூடுல்ஸ் செய்யலான்னு செஞ்சா கருகிருச்சு. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லத்த. ஏ ராஜஸ்ரீ ஓடாதடி ஓடாதடி, ஓடிட்டாளா? ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோமே. அத்தா அத்தா ரொம்ப பசிச்சுட்டா அதான் செய்யலான்னு. பசிச்சுதுன்னா பழைய சோறு இருக்கு, கஞ்சி வச்சிருக்கேன், சோறாக்கி வச்சிருக்கேன், அதை திங்க வேண்டியதானே? இந்த கரும்பத்தை செஞ்சு தின்னுட்டு இருக்க, இது எப்படி வாங்கின? உண்டியல் காசு எடுத்து தெரியாம வாங்கினேன். உண்டியல் காசு எடுத்து வாங்கினியா? இரு விளக்க மாத்த எடுத்துட்டு வரேன். இந்த தின்னு தின்னு இந்த கரும்பத்தை தின்னு தின்னு எத்தனை குழந்தைங்க உடம்பு சரியில்லாம செத்து போதுங்க. இதை திங்கிறியா நீ? எதுக்கு நல்லதை சொல்றோம், திங்க கூடாதுன்னு சொல்றேன், அடங்க மாட்டீல? இரு வரேன், இரு விளக்கமாற எடுத்துட்டு வரேன்.
நான் என்ன பண்றது ஆத்தா, டிவியில விளம்பரம் பண்றாங்க, அதை பார்க்கும்போது ஆசையா இருந்துச்சு. அப்ப கெட்டதுன்னா அவங்க ஏன் விளம்பரம் பண்றாங்க? நாங்க பாட்டுக்கு பேசாம இருப்போம்ல, இதை தயாரிக்காமலே இருந்தா.
அந்த நாசமுத்து நாய்ங்க சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை உயிரை கொல்றதுக்கு தயாரிக்கிறாங்க. அவங்க சாக்கடையில் விழுந்தா நம்மளும் விழ முடியுமா? எதுக்கு அம்மா அப்பா சொல்றேன்னு புரிஞ்சுக்க மாட்டேன். இரு இரு உனக்கு இருக்கு, நான் சொல்றதை கேட்காம பண்ணிட்டு இருக்கீல.
போ ஆத்தா, என்ன விடு.
ஓடுறியா ஓடுறியா? இரு இரு, இந்த அடுப்பை அமர்த்திட்டு வந்து உனக்கு சூடு வைக்கிறேன். சாணியம் பிடிச்சவனுங்க இதை வேற வித்து எத்தனை குழந்தைங்களை சாவடிக்கிறாங்க. திரும்ப திரும்ப இதை விற்கிறாங்க. இந்த கருமத்தை விற்காதீங்கனாலும் கேட்டு தொலைய மாட்டுறாங்க. நம்மளும் எவ்வளவுதான் இந்த பிள்ளைகளை கண்டிக்கிறது, அடங்கவே மாட்டுதுங்களே. இருக்கு இருக்கு, ஒரு தடவை அடிபட்டு சூடு போட்டா அப்புறம் எப்படி திங்க தோணும்னு நானும் பாக்குறேன். இந்த வரண்டி இசை இந்த அடுப்பு கறி எடுத்துட்டு வரேன்.
யார் அது காலையிலே ஃபோன் பண்றது? புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாருங்க போன்ல?
ஹலோ வணக்கம் மேடம், பவித்ரா மேடமா?
யாரு நம்மள மேடம்னு சொல்றாங்க? ஆமாங்க, நான் பவித்ரா தான். நீங்க யார் சார்?
வணக்கம் பவித்ரா மேடம், நாங்க சென்னையில இருந்து கால் பண்றோம்.
என்னது மெட்ராஸ்ல இருந்தா? சொல்லுங்க, என்ன வேணும்?
பவித்ரா மேடம், நீங்க நல்லா நடிப்பீங்களாமே, நடிக்கிறதுனா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்காமே.
என்னது நம்ம அருமை பெருமைலாம் தெரிஞ்சிருக்கு? ஆமா சார், நான் நல்லா நடிப்பேன். நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
மேடம், உங்க நடிப்பை பத்தி ஊரே சொல்லுது, அதான் எங்க படத்துல உங்களை நடிக்கலான்னு கூப்பிடுறோம்.
என்னது படத்துல நடிக்கவா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமா பவித்ரா மேடம், நீங்க தான் எங்க அடுத்த படம் ஹீரோயின்.
சார் நெசமாவா சொல்றீங்க?
ஆமா பவித்ரா மேடம்.
ஐயோ என்னால நம்பவே முடியல, கையும் ஓடல காலும் ஓடல. சார் யாரு சார் ஹீரோ?
நம்ம கமலஹாசன் தான்.
கமலஹாசனா? கமலஹாசனா என்ன உசுறு இல்ல.
கண்டிப்பா நீங்க தான் மேடம் ஹீரோயின். அதுக்கு முன்னாடி சின்னதா ஒண்ணு பண்ணணும்.
என்ன சொல்லுங்க, கமலஹாசன் படத்துல நடிக்க கூப்பிடுறீங்க, என்னன்னு சொல்லுங்க, பண்ணிருவோம்.
உடனே ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்பணும் கூகுள் பே மூலியமா.
என்னது ஆயிரம் ரூபாய் குளு குளு பேயா? அப்படின்னா?
மேடம், அது குலு குலு பே இல்ல, கூகுள் பே.
என்ன சார் சொல்றீங்க? அப்படின்னா என்ன?
நீங்க ரிஜிஸ்டர் பண்ணணும் மேடம். அதனால உங்க ஃபோன் மூலியமா ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு அனுப்பி விடுங்க. நீங்க ஹீரோயின் ஆயிடலாம்.
என்னது, ஃபோன் மூலியமா எப்படி சார் அனுப்ப முடியும்? ஃபோனுக்குள்ள வச்சா பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்துருமா என்ன?
மேடம், உங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே. போன்ல கூகுள் பேன்னு ஒரு ஆப் இருக்கும்ல, அது மூலியமா எங்க ஆப்புக்கு அனுப்புங்க.
சார், எனக்கு ஆப்பிள் ஆரஞ்சுலாம் எதுவும் தெரியாது சார். நீங்க ஃபர்ஸ்ட் வேணா அனுப்பி விடுங்க. ஆயிரம் ரூபாய் வந்து சேர்ந்துச்சுன்னா திரும்ப உங்களுக்கு அனுப்புறேன். வச்சிரட்டுமா?
மேடம் மேடம் வைக்காதீங்க வைக்காதீங்க.
நம்ம நடிப்பை பத்தி தெரியல அவனுக்கு. நம்மள்ட்ட பணம் பிடுங்க பார்க்கறான் பார்த்தீங்களா? உஷாரா இருக்கணும். இந்த மாதிரி தான் ஏமாத்திட்டு திரியிறாங்க. ஒரு நாள் ஆனா அந்த பவித்ரா கண்டிப்பா கமலஹாசன் கூட நடிப்பேன்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட முழுசா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, கூல் சுரேஷ் வெளிநாடு போக எவ்வளவு பணம் கேட்டான்? மறுபடியும் சொல்றேன், கூல் சுரேஷ் வெளிநாடு போக அவங்க அம்மாவிடம் எவ்வளவு பணம் கேட்டான்? எபிசோட முழுசா பார்த்துட்டு கரெக்டான பதில் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Love you all.